இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான மூன்று ஒருநாள் போட்டி மற்றும் ஐந்து டி இருபது போட்டி தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சில சீனியர்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளனர். ஜடேஜா மற்றும் முகமது ஷமி உள்ளிட்ட மற்ற சீனியர்கள் விலக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலகக் கோப்பைக்கு பிறகு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட ஷமி தற்போது காயத்திலிருந்து மீண்டு உள்ளூர் ரஞ்சி போட்டிகளில் விளையாடி வருகிறார். ஆனாலும் தேசிய அணிக்கு தேர்வு செய்யப்படவில்லை. இதுகுறித்து ஷமி அதிருப்தியுடன் கூறியதாவது: உடல்நிலை சரியில்லை என்றால் ரஞ்சி போட்டியிலும் விளையாட முடியாது. ரஞ்சி ஆட முடிந்தால் இந்திய அணியிலும் விளையாட முடியுமே. என் உடல் நலன் குறித்து யாரும் என்னை அணுகவில்லை. நான் அணியை பாதிக்க விரும்பவில்லை. ஆனால் திரும்ப ஒரு வலுவான கம்பேக் செய்ய முயற்சிக்கிறேன். அவர்தான் தயார் நிலையில் இருப்பதை தெரிவித்தார். ஆனால் தேர்வு என்பது தனது கட்டுப்பாட்டில் இல்லை என்றும் கூறினார்.